உம்மை விட யாரும் இல்லை ஏசையா.
கோராகின் மனிதர் என்னை எதிர்த்து வந்தாலோ, என் ஜனம் எனக்கு
எதிராய் முறுமுறுத்தாலும், நேசிக்கும் சபையும் என்னை வெறுத்து விட்டாலோ, நேசிக்க நீ இருக்க கவலை இல்லையே. கோராகி மனிதர் என்னை எதிர்த்து வந்தாலும், என் ஜனம் எனக்கு எதிராய் முறுமுறுத்தாலும், நேசிக்கும் சபையும் என்னை வெறுத்து விட்டாலும், நேசிக்க நீர் இருக்க கவலை இல்லை. என் கோலை துளிர்க்க செய்யும் தெய்வம் நீரே, அழைத்தவர் தலை குனிய விடுவதில்லையே. என் கோலை துளிர்க்க செய்யும் தெய்வம் நீரே, அழைத்தவர் தலை குனிய விடுவதில்லை. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டு யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா.
அல்லேலூயா. அவரை விட்டா நமக்கு வேற கதியே கிடையாது இந்த பூமியில.
ஹalleluya.
நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை மாத்திரமே. அல்லேலூயா. கொஞ்ச நேரம் எழுந்து நிற்க முடிஞ்சவங்க எழுந்து நின்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஸ்தோத்திரம். இந்த 10வது மாதத்தில் வந்திருக்கிற நாம் ஸ்தோத்திர உள்ளத்தின் ஆழத்தில் அவருக்கு நன்றி சொல்லி வெளியே வைக்கணும்னு சொல்லி அநேகர் வந்து அநேக ஊழியர்கள் ஆலோசனை தந்தது உண்டு. ஆனாலும் இந்த வருடத்தில் இந்த நாட்களில் இந்த கூட்டத்தை நடத்த தேவையாக கர்த்தருடைய பிரசன்னம் இந்த இடத்துல ஆளுகை செய்யும்படியாக நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையா இருக்கிறபடியினா, அவருடைய கிருபையா இருக்கிறபடியினா. நல்லா வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து ஆவியானுடைய அசைவாடுதலை இந்த 2 நாள் கூட்டத்திலே நாம் அனுபவிக்கும்படியாக, ஆவியானுடைய அசைவாடுதலை, ஆவியானுடைய அசைவாடுதலை 2 நாள் கூட்டத்திலே நாம் அனுபவிக்கும்படியாக, வார்த்தையின் மூலமாய் ஆவியான் நம்மோடு கூட இடைப்படும்படியாக, வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட இடைப்படும்படியாக.
Hallelujah. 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 Amen. Amen. Amen.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Amen.
நல்ல வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து ஆமென் ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களிலே, கடைசி நாட்களிலே தேவனுடைய வார்த்தை இந்த வேலூர் பட்டணத்தை உயிர்ப்பிக்கும்படியா சபைகளுக்குள்ளே, ஊழியர்களுக்குள்ளே, விசுவாசி குடும்பங்களுக்குள்ளே ஒரு மறுரூபத்தை இந்த நாட்களில் தேவன் கட்டளையிடும்படியாக.
Hallelujah.
ஹalleluya. நீங்கள் வாயை திறந்து துதிக்கும் போது இந்த வேலூர் பட்டணத்தை தேவன் உங்களுடைய கரத்திலே கொடுக்க அவர் வல்லமுள்ளவராயிருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல வாய்களை திறந்து நாம் துதிக்கும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம். இந்த பட்டணத்துக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் எடுத்து போடுவார். இனி ஒரு நாட்களிலே ஒவ்வொரு சபைகளுக்குள்ளாய் ஆமென் தேவன் ஒரு பெரிய எழுப்புதலை போடுவதை நாம் பார்க்க முடியும். பிரியமான தேவனுடைய ஜனமே, வாய்களை திறந்து அதற்காகவே இந்த கூட்டம், வேற எதற்காகவும் அல்ல, அற்புதம் அடையாளங்களுக்காக அல்ல. இந்த வேலூர் இருக்கிற எல்லா சபைகளும் அடுத்த மறுரூபத்துக்குள்ளாய் போகும்படியா, விசுவாச குடும்பங்கள் மறுரூபத்துக்குள்ளாய் போகும்படியாகவே இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். இந்த 2 நாள் கூட்டத்தில் தேவ பிரசன்னம் இந்த பட்டணத்தை ஆளுகை செய்யும்படியா, தேவனுடைய வல்லமை இந்த இடத்துல கிரியை செய்யும்படியா, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து, வாய்களை திறந்து எல்லாரும் கேளுங்க.
Amen.
ஆண்டவர் இந்த வேலூர் பட்டணத்திலே ஒரு மறுரூபத்தை நீர் கட்டளையிடும்படியாக உடைய வார்த்தையை கொண்டு எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்கம்மா, வாயை திறந்து சொல்லுங்க. ஒரு மறுரூபத்தை ஆண்டவரே, ஆண்டவரே ஆவியானவர் எங்கள் பட்டணத்திலே ஆண்டவரே ஒரு மறுரூபத்தை கட்டளையிடும்படியாக, சபைகளுக்குள்ளாக ஆண்டவரே, விசுவாச குடும்பங்களுக்குள்ளாக, எங்களுக்குள்ளாய் ஆண்டவரே இந்த கடைசி நாட்களில் ஒரு மறுரூபத்தை நீர் கட்டளை கொடுக்கும்படியாக நல்ல வாய்களை திறந்து, வாய்களை திறந்து தேவகுமாரா, தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா, தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சி,
தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், எங்களை மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், மறந்தா எங்கே போவேனா?
எங்களை தேவகுமாரா, தேவகுமாரா,
என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க.
உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான்,
அது உமக்கே தெரியும்.
உம்மை
மறுதலித்தவனா, இதை உலகே அறியும். உம்மை மறந்து வாழ்ந்தவனா, அது உமக்கே தெரியும்.
வாயை திறந்து, வாய்களை திறந்து,
உம்மை மறுதலித்தவனா, இதை உலகே அறியும்.
உதவாத என்னில் நீ உறவானீரே,
நீங்க இல்லாம என் உலகம் விடியாதே.
உதவாத என்னில் நீர் உறவானீரே, இல்லாம என்னுலக என்ன நினைச்சிடுங்க.
நீங்க தேவகுமாரா,
தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க.
உடைந்த பாத்திரம் நான்,
அது உமக்கே தெரியும்.
தேவன் பயன்படுத்துகிறீ, இது யாருக்கு புரியும்?
உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தேவன் பயன்படுத்துகிறீ, இது யாருக்கு புரியும்?
சொல்லுங்க அவரை பார்த்து, ஆண்டவரே,
உதவாத என்னில் நீர்
உறவாடி, நீங்க இல்லாம என்னுலகம் விடியாதே.
இல்லாம என்னுலகம்
விடியாதே.
நீங்க இல்லாமல் என் பொழுது
விடியாதே.
நீங்க இல்லாமல்
விடியாதே. தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா
ஆசீர்வாதம்தான்,
மறந்தா
எங்கே போவேனா? தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க.
ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இது கண்டுபிடிக்கலை.
ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி சனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு
இன்னும் கண்டுபிடிக்கலை.
நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்த நீங்க
உம்மை ஆராதிப்பேன் அழகு, என்னை மன்னிக்க வந்த அழகு, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகு, என்னை மன்னிக்க வந்த அழகு, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
ஆமென். ஆயிரங்கள் பார்த்தாலும்
கோடி சனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி சனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே.
நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்து நீங்க தூக்க மறக்கலை. அட மனுஷன் மறந்து நீங்க என்ன
உம்மை ஆராதிப்பேன் அழகு, என்னை மன்னிக்க வந்த அழகு, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகு, என்னை மன்னிக்க வந்த அழகு, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
கரங்களை உயர்த்தி, அப்படியே கரங்களை உயர்த்தி அந்த அண்ட சராசரங்களை படைத்தவர், ஸ்தோத்திர.
ஆமென்.
தாயின் கர்ப்பத்திலே நம்மை பெயர் சொல்லி அழைத்த அந்த தெய்வம் இந்த மாலை வேளை நம்ம மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். கண்ணை மூடி கண்ணை மூடி தெய்வ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களா? ஹalleluya, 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 ஹalleluya. நல்லா பிரைஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து போக போறோம். கர்த்தருடைய வல்லமை இந்த இடம் முழுவதுமாய் இறங்கி கிரியை செய்யும்படியா வார்த்தையின் மூலமாய், வார்த்தையின் மூலமாய், வார்த்தையின் மூலமாய். ஹalleluya. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே. பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும்
ஆவியே, ஆவியே, ஆவியே,
மழையாக பொழியும்
ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே.
தெய்வ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களா?
மென்மையானவரே, மேக ஸ்தம்பமையானவரே, மேக ஸ்தம்பமே, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஊற்று தண்ணீர் ஜீவநதி, ஆனந்த தைலமே, ஆனந்த தைலமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யும்
பரிசுத்தரே,
மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, ஓ ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யோ பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யோ பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, யுத்தங்கள் செய்பவரே,
செய்பவரே,
யோர்தானை பிளந்தவரே, பெருமழையா பிரவேசித்து உள்ளங்கை வேகமே, பனி போல பெய்யோ பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, பனி போல பெய்யோ பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, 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 மழையாக பொழியும் ஆவியே, கரங்களை உயர்த்தி, வறண்ட நிலங்களிலே வாய்க்காலை அமைப்பவரே. நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் வறண்டு போயிருக்கிறது, அது எல்லாவற்றிலும் அவர் வாய்க்காலை அமைக்கிற தேவனாயிருக்கிறார். சொல்லுவோமா? வறண்ட நிலங்களிலே வாய்க்காலை அமைப்பவரே, கனி தரும் மரமாக, கனி தரும் மரமாக காப்பாற்றி வளர்ப்பவரே, நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே, எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே. உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. இந்த உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. புதுபலன் தருகிறே, புது எண்ணெய், புதுபலன் தருகிறே, புது எண்ணெய் கொடுக்கிறே. கனி தரும் மரங்களா செழித்தோங்க செய்கிறீர். கனி தரும் மரங்களா செழித்தோங்க செய்கிறீர். நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. கரங்களை உயர்த்தி, ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்ணை மூடி, ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்ணை மூடி சொல்லுங்க.